The Tortoise and the Fox.
நரியும் ஆமையும். நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு நரியும் ஆமையும் கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்கள். பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு பெரிய காட்டுல ஒரு ஆமையும் நரியும் நண்பர்களா இருந்தாங்க. அந்த ஆமைக்கு அதோட கனமான ஓட்ட பிடிக்கல. இப்படி கனமான ஓடு இருக்கிறதால தான் தன்னால வேகமா ஓட முடியல, பறக்க முடியலன்னு வருத்தப்பட்டுச்சு அந்த ஆமை. இறைவன் கொடுத்த உடல் எப்பவும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் மாறுபடும். ஒவ்வொரு மிருகத்துக்கு தனித்துவமான உடல் வாகு கடவுள் ஏன் கொடுத்திருக்காரு தெரியுமான்னு நரி கேட்டுச்சு. எனக்கு ஒன்னும் தெரியாது, நீதான் சொல்லேன்னு சொல்லுச்சு ஆமை. உடனே நரி சொல்லுச்சு, ஒவ்வொரு மிருகத்தோட வாழ்விடத்தை பொறுத்து இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் பொதுவா ஏற்படுற ஆபத்துகள் கிட்ட இருந்து காப்பாத்திக்கிடவும் அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்பை கொடுத்திருக்காரு. உன்னோட உடல்ல இருக்கிற கனமான ஓடு உனக்கு உதவி செய்யறதுக்கு தான் அமைஞ்சிருக்கும். அதனால அந்த ஓட்ட பார்த்து வருத்தப்படாதன்னு ஆறுதல் சொல்லுச்சு நரி. இத கேட்ட பிறகும் ஆமைக்கு திருப்தி இல்ல. அப்பத்தான் ஒரு வேடன் அந்த நரியை தன்னோட வில்லுல குறி வச்சிருக்கிறத பார்த்துச்சு ஆமை. உடனே அந்த நரிக்கு பாதுகாப்பா குறுக்க வந்து நின்னுகிடுச்சு ஆமை. வேட்டைக்காரன் விட்ட அம்பு ஆமையோட முதுகுல பட்டு கீழே விழுந்துருச்சு. இத பார்த்த நரி நேரா வேட்டைக்காரனை நோக்கி ஓடுச்சு. நரி தம்ன நோக்கி வரத பார்த்த வேடன் அங்க இருந்து ஓடிட்டான். இப்ப பார்த்தியா, உன்னோட கனமான ஓடுதான் உன்னையும் என்னையும் காப்பாத்துச்சு. இதே நேரம் உன்னோட ஓடு இல்லைனா வேடன் விட்ட அம்பு உன்னை கொன்னிருக்கும். இனிமே உன்னோட உடம்ப பத்தி யோசிக்காம நல்லபடியா வாழ்க்கைய நடத்துன்னு சொல்லுச்சு நரி. நரி சொன்னது எல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுகிட்ட ஆமை அதுக்கு அப்புறமா நல்லபடியா வாழ்ந்துச்சு.
எண்ணம் இசை animation சி. ரகுநாதன் தாம்பரம்.
நன்றி, வணக்கம்.